Video guys, இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா எப்படி அந்த மேட்ச் மேக்கிங் டைம் அவுட் எப்படி சரி பண்ணுறது பார்க்க போகிறோம் பிசியில். ஸோ பிசியில் பிஆர் போட்டாலே இந்த மாதிரி பிரச்சனை வருது சகோதரம் தான். ஸோ எப்படி இதை சால்வ் பண்ணணும், ஒரே வழி தான் இருக்குது, சர்வர் சேஞ்ச் பண்ணுறது. எப்படி சர்வர் சேஞ்ச் பண்ண போகிறோம், எப்படி எவ்வளோ ஈஸியாக பண்ணி கொடுக்க போகிறேன், வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக தான் இருக்க போகுது, 5 மினிட்ஸில் முடிஞ்சிடும் வீடியோ, சரியா? ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணிக்கலாம்னா ஃபர்ஸ்ட் நம்மளோட அக்கௌண்ட் இருக்குல்ல, மெயின் அக்கௌண்ட் வந்து ஃபர்ஸ்ட் லாக் அவுட் பண்ணிக்கலாம். அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே பார்த்தீங்கன்னா மெயின் அக்கௌண்ட்டை லாக் அவுட் பண்ணுறது, சரியா? இந்த அக்கௌண்ட்டை லாக் அவுட் பண்ண, இது வந்து இந்தியாவில் இருக்குது, பார்த்துக்கோ. இந்த இடத்துல இந்தியா சர்வரில் இருக்குது, சரியா? இந்தியாவில் இருக்குது மெயின் அக்கௌண்ட்டு. இதை ஃபர்ஸ்ட் நான் லாக் அவுட் பண்ணிக்கிறேன். Log out from the current account அப்படின்ட்டு நான் இந்த அக்கௌண்ட்டை லாக் அவுட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்னா இந்த கேமை ஃபுல்லாக நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். நீங்கள் பிசியில் பண்ணுறீங்களோ இல்லை ஃபோனில் பண்ணுறீங்களோ எல்லாத்துலையும் சேம் ஸ்டெப்ஸ் தான். ஃபர்ஸ்ட் வந்து அக்கௌண்ட்டை லாக் அவுட் பண்ணிக்கோங்க. லாக் அவுட் பண்ணிட்டு என்ன ப்ரோ பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் வந்து லாக் அவுட் பண்ணியாச்சு. ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட் வந்து இருக்கணும் உங்கள்கிட்ட. அந்த ஜிமெயில் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயரில் லிங்க் ஆயிருக்க கூடாது, சரியா? புதுசாக இருக்கணும், ஃப்ரெஷ்ஷான ஜிமெயில் அக்கௌண்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டீங்க ஜிமெயில் அக்கௌண்ட். அதுக்கப்புறம் சிம்பிளா ஒரே ஒரு VPN மட்டும் ஏற்ற வேண்டியிருக்கும். ஸோ இந்த VPN bro, இது வந்து கேம் விளையாடும் போது தேவையான கண்டிப்பாக தேவை கிடையாது. ஒரு வாட்டி நீங்க அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் VPN தூக்கி நீங்க அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், சரியா? ஸோ VPN அப்படின்ட்டு போட்டீங்கன்னா அர்பன் VPN இந்த இடத்துல நான் வச்சிருக்கேன். ஸோ இந்த அர்பன் VPN ஃபோன்லேயும் உங்களுக்கு கிடைச்சிடும், சரியா? ஃபோனில் பண்ணுறீங்கன்னா ஓகே, இல்லை பிசியில் பண்ணுறீங்கன்னா கூட நீங்கள் வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம், சரியா? ஸோ கண்டினியூ ஃப்ரீ கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உள்ளே போய் ஒரு சர்வர் கனெக்ட் பண்ணிக்கணும், சரியா? ஸோ நிறைய சர்வர் வரும். ஸோ இதில் நீங்கள் வந்து சிங்கப்பூர் சர்வர் கனெக்ட் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ யூஎஸ்லாம் இருக்குது. ஸோ கீழே போனீங்கன்னா உங்களுக்கு சிங்கப்பூர்ன்ட்டு காட்டணும், சரியா? இப்போ பாருங்கள், சிங்கப்பூர் எங்கே இருக்குது. இந்தியா பண்ணுறாதீங்க, இந்தியா பண்ணீங்கன்னா அந்த ஆப்ஷன் உங்களுக்கு வராது. ஸோ நியூசிலாந்து எங்கடா PQ, okay, இதில் வரலன்னா என்ன பண்ணுங்க, எங்கடா போச்சு? ஓகே, இந்த இடத்துல ரீசன்ட் லொகேஷன் சிங்கப்பூர் இருக்கு. ஸோ நீங்களும் தேடி கண்டுபிடிச்சிக்கோங்க, சரியா? சிங்கப்பூர். ஸோ இந்த இடத்துல நான் சிங்கப்பூர் சர்வரில் நான் கனெக்ட் பண்ண போகிறேன். ஈஸியாக சிங்கப்பூர் சர்வரில் வந்து கனெக்ட் ஆகிட்டு இப்போ, சரியா? நம்மளோட இப்போ VPN வந்து சிங்கப்பூரில் கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும், இப்போ தான் ரொம்பவே ஈஸி, ஒன்றுமே கிடையாது. இதை அப்படியே வச்சுக்கோங்க, இதை கட் பண்ணுறாதீங்க, டிஸ்கனெக்ட் பண்ணுறாதீங்க. டேரெக்டாக இப்போ வந்து கேம் ஓப்பன் பண்ணிடலாம், சரியா? இப்போ திரும்ப நான் கேம் ஓப்பன் பண்ணுறேன். ஒன்றுமே கிடையாது கைஸ், இது ரொம்பவே சிம்பிளான ஸ்டெப் தான். இப்போ கேம் ஓப்பன் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம், லாகின் பண்ண போகிறோம், சரியா? Let's go let's go let's go. Tablet it's starting. ஏன்னா இது வந்து ப்ளூ ஸ்டாக்ஸ் கிடையாது, இது MSIல பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் ஃபோனில் பண்ணுறீங்கன்னா சேம் ஸ்டெப் தான். அது ஃபோனில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னா ஒரு வாட்டி கிளியர் கேட்சி கிளியர் டேட்டா பண்ணிக்கோங்க ஃப்ரீ ஃபயரோடது, சரி? அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஆப்பை ஏற்றிட்டு VPN ஏற்றிக்கோங்க, இன்கேஸ் ஃபோனில் அப்படி ஆகலைன்னா, சரியா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லாகின் பண்ண போகிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த மாதிரி தப்பான லாகின் பண்ணக்கூடாது, ஆல்ரெடி இந்த அக்கௌண்ட் பண்ணக்கூடாது. புதுசாக நம்ம பண்ணியிருந்தோம்ல அந்த கூகுள் அக்கௌண்ட் தான் இப்போ நான் லாகின் பண்ண போகிறேன். நான் பண்ணியிருக்கிற அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா புதுசாக எங்கடா போச்சு பார்த்தீங்கன்னா இதில் இல்லை, ஏன்னா அது இப்போ தான் நான் பண்ணதே. ஸோ ஆட் அனதர் அக்கௌண்ட் கொடுக்குறேன். வீடியோ பெருசாக எடுத்துன்னு போக விரும்பல கைஸ். ஸோ என்னோட இமெயில் ஐடி போட போகிறேன். என்னோட இமெயில் ஐடி இதுதான், என்னோட இமெயில் ஐடி கைஸ், சரியா? இது இமெயில் ஐடி. அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு வந்து போட போகிறேன். பாஸ்வேர்டும் அதே தான் வச்சுருக்கேன்.
ஸோ பாஸ்வேர்டு வந்து நான் மாற்றலை இன்னும். ஸோ இது வந்து கிவ் அவே இருக்கட்டும், யார் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஐடி, சரியா? இந்த ஐடி வந்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். உங்களுக்காக ஃப்ரீ ஃபார் யூஸ் ஐடி இது, நீங்கள் வேணும்னா வச்சுக்கலாம், சரியா? பாஸ்வேர்டு மாற்றிக்கோங்க. யார் யாரானா எடுக்கிறீங்களோ பாஸ்வேர்டு வந்து தயவுசெய்து மாற்றிக்கோங்க, சரியா? ஸோ இந்த இடத்துல ரெக்கவரி மெயிலாம் கேட்குது, அதெல்லாம் நம்மளுக்கு தேவை கிடையாது. கேன்சல் கொடுத்துக்கிறேன், இது வந்து ஸ்கிப் கொடுத்துக்கிறேன், இதெல்லாம் தேவை கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம சிங்கப்பூரில் உள்ள நுழைய போகிறோம், சரியா? ஓகே, இப்போ லாகின் பண்ணிட்டோன்னே இந்த மாதிரி அக்கா வந்துடுவாங்க, கெல்லி அக்கா வந்துடுவாங்க. கெல்லி அக்கா வந்து நேம் வைக்க சொல்லுவாங்க. இந்த இடத்துல தப்பு பண்ணுறாதீங்க, ஸ்டார்டிங்லேயே நல்ல நேம் வச்சிருங்க, சரியா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட சேனல் பேர் வந்து பிகே பிளேஸ். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஐஃபோன் கொடுத்துட்டு அப்புறம் இங்கே வந்து லைவ் அப்படின்ட்டு போட்டேன்னா அது வெற்றிகரமான ஒரு பேராக மாறிடும், சரியா? லைவ் அப்படின்ட்டு ஸ்டார் வந்துடும், கண்டிப்பாக உள்ளே போயிடும், சரியா? பிகே பிளேஸ் லைவ் அப்படின்ட்டு நான் ஒரு ஃபைனலி ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல இன்எக்ஸ்பீரியன்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ், வெட்டரன் கேட்கும். ஸோ நம்ம வெட்டரன் தான், வெட்டரன் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம சர்வர் சூஸ் பண்ணுறது ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஸ்டெப் கைஸ். இது வந்து பாருங்க, Singapore, India, North America, Pakistan, Bangladesh, இந்த மாதிரி ஒரு 5 சர்வர் உங்களுக்கு காட்டும். ஸோ இந்த இடத்துல மறக்காம நீங்க வந்து பங்களாதேஷ் தான் கொடுக்கணும், சரியா? பங்களாதேஷ் சர்வர் கிளிக் பண்ணிக்கோங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்க வந்து மாத்திட்டீங்கன்னா இது உங்களால திரும்ப வந்து இது பண்ண முடியாது. பங்களாதேஷ்க்கு நம்ம போறோம், சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்குள்ள போயாச்சு. இதுதான் நம்மளோட பங்களாதேஷ் சர்வர் கைஸ், சரியா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க, ஃப்ரீ செட்டு இதெல்லாம் எக்யூப் பண்ணிக்கலாம். ஓகே, இது நம்மளோட பங்களாதேஷ் சர்வர் ஓப்பன் பண்ணியாச்சு. ப்ரூஃபுக்கு நான் இங்கே போய் காமிச்சிடுறேன். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பங்களாதேஷ் அப்படின்ட்டு வந்தாச்சு. இத்துடன் கைஸ் பங்களாதேஷ் சர்வர் கிரியேட் பண்ணியாச்சு. ஆராம்சே நீங்கள் ரேங்க் மேட்ச் இதில் போகலாம், 50 பேர் வருவாங்க. ஸோ தரமாக விளையாடி தரமாக போய் ஆடுங்க கைஸ், சரியா? இப்போ ஏன் இப்போ நெட்டு தேவை கிடையாது, இப்போ VPN தேவை கிடையாது. இப்போ VPN நீங்கள் டிஸ்கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே இது தேவையே கிடையாது, அன்இன்ஸ்டால் கூட பண்ணுறேங்க. VPNக்கு இப்போ யூஸே கிடையாது. ஏன்னா VPN போட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா லோடிங் லேட் ஆகிடும், சரியா? அவ்வளோதான், கதை முடிஞ்சது. என்னோட ஐடி தான், சரியா? இவ்வளோதான் guys video. So BR start பண்ண முடியாது, லெவல் 5 வரைக்கும் பண்ண முடியாது, 5 அப்புறம் தான் பண்ண முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் போடுங்க guys. Thank you for வாட்சிங் this video. Bye, tata, good night மக்களே.